நாகை அடுத்த பாப்பா கோவில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வனமும் வாழ்வும் குறித்து ஆசிரியர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. வன உயிரின காப்பாளர் பார்கவா தேஜா வழிகாட்டுதலில் நாகை மாவட்ட கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் வன உயிரினங்கள் குறித்து ஒலி ஒளி காட்சி மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் முத்தமிழ் ஆனந்தன், வனவர் அகிலா, வன காப்பாளர் ஆயிஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரிஞ்சுக்கணும் இந்த டைம்ல இருக்குன்னு. அதே நான் நியரஸ்ட் அந்த பக்கம் ஒரு குரூப் போவாங்க. நீங்க இங்க இருக்கிற விலங்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பக்கம் போயிடும். அந்த டைமிங் வச்சு எவ்வளோ வருது விலங்குகள் பறவைகள் வருது, விலங்கு கிராஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து சென்சஸ், நேர்கோட்டு பாதை சென்சஸ்ன்னு இருக்கும். அதே மாதிரி பக்மார்க்கு இப்போ வந்து நம்ம வந்து புலியெல்லாம் பார்த்தீங்கன்னா புலி யானையெல்லாம் நம்ம வந்து நான் டைரக்டாக போய் நீங்கள் வந்து எண்ண முடியாது. நம்ம வந்து கால் தடத்தை வச்சு தான் எண்ண முடியும். அதுக்கு வந்து பக்மார்க்குன்னு இருக்காது. ஒவ்வொன்றுக்கும் எப்படி குட்டியோட ஓடுதா, வேகமாக ஓடுதா, நடந்து போகுதா, அது உங்களுக்கு வந்து பிபிடியில் போட்டு காமிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பறவை நம்ம வந்து எனுமரேஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சென்சஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம காலையிலையும் சாயந்தரம் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் வந்து தண்ணி குடிக்க வரும். எல்லா விலங்குமே காலையில தான் தண்ணி குடிக்க வரும், சாயந்தரம் தண்ணி குடிக்க வரும். இந்த டைமில் வந்து அப்போ விலங்குகளை பொறுத்தவரை என்னன்னா, நம்ம பார்த்துட்டோம்னா அவங்கள நம்ம பார்க்கலாம், அவங்க பார்த்துட்டாங்கன்னா நம்ம பார்க்க முடியாது, நம்மளை நம்ம பார்க்க முடியாது. அதை விலங்குடைய கான்செப்டே அதுதான். இப்போ அது அது நம்ம மனிதனை வந்து செஞ்சு பார்த்துருச்சுன்னா அது நம்மளை பார்க்க நம்ம பார்க்க முடியாது, அது எஸ்கேப் ஆயிடும். ஏன்னா அது வந்து அப்படிதான். இப்போ நான் வந்து கொடைக்கானலில் போய் அந்த யானை என்ன பண்ணும்னா, நாங்கள் வர்றதை பார்த்துச்சுன்னா தலையை மட்டும் போய் ஒரு மரத்துல வந்து ஒட்டிக்கும். தலையை மட்டும் மறைச்சிக்கும். தலை மட்டும் மறைச்சிட்டா அது நம்ம ஒட்டிக்கிற மாதிரி இருக்குமா, நம்ம பாதுகாப்பாக போயிடலாமா. அது குரூப்பாக தான் இருக்கும், கும்பல் கும்பலாக இருக்கும். அதே மாதிரி குட்டியோட இருந்துச்சுன்னா நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. பக்கத்துல பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வந்துடணும். அதை நம்ம மட்டும் சரி, இப்போ பாம்பா இருந்தாலும் நீங்கள் போய் அடிக்க போனீங்கன்னா தான் கடிக்க வரும். அதை பாதுகாத்துக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு புளி பூச்சி கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்க போனீங்கன்னா ஒரு திரவ மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா குட்டியோட இருக்கும். அது எதுக்கு வருதுன்னா, நம்ம நம்ம ஆளு அங்கே போய் நம்ம அவங்க இடத்துல போய் நம்ம இருக்கிறோம். அவங்க இடத்துல நம்ம இருக்கனால என்ன பண்ணுது, அதுக்கு இடம் பற்றாக்குறை, நமக்கு இடம் பற்றாக்குறைக்கு நம்ம வந்து அவங்க இடத்த பிடிச்சிக்கிறோம். அதனால அவங்க வந்து ஊருக்குள்ள வந்துடுறாங்க, தண்ணி குடிக்க வர்றாங்க. அதனால தான் ப்ராப்ளமே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எல்லா கோயிலுக்கு போறீங்க, எல்லாம் போறீங்கன்னா குரங்குக்கெல்லாம் வந்து தீனிலாம் ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, அதனுடைய ஹியூமன் நம்மளுடைய கல்ச்சர் அது வந்துருச்சுப்பா. இப்போ நீங்க பொரியெல்லாம் போடுறாங்களா, அது வந்து அதனுடைய ஹேபிடேட்டேஷன் ஹேபிடேஷன்ல வந்து அது எப்படி இருக்கும்னா அதனுடைய ஹேபிடேஷன்லேயே வாழணும். ஒவ்வொரு செடி வருது, அதனுடைய வந்து இலத்தலையை வந்து துளிரெல்லாம் அது சாப்பிடும் குரங்குகளாம். அதே ஹேபிடேஷன் விட்டீங்கன்னா அதனுடைய கல்ச்சர்ல அங்கேயே இருக்கும். அது நீங்க போய் வந்து இருக்கிற ஃபுட்டெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணும், ஊருக்குள்ள தான் வரும். அதுக்குன்னு அதனுடைய வாழ்க்கையில அவங்களே இருப்பாங்க. நீங்க குழந்தைங்கள நீங்களா இப்ப என்ன பண்ண போறீங்க, நீ அவங்களா வாழ விட்டா அவங்க குழந்தை விழுந்துருச்சுன்னு வைங்க, நீங்க போய் தூக்குறீங்கன்னா அந்த குழந்தையே கிடையாது, அது அழகா ஓட்டிடலாம், அது பாட்டுக்கு போயிடும். காட்டுக்குள்ள சாணமடுவுல இருந்து வர்றது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி எங் எல்லா ஏரியாவிலும் இதே தான் ப்ராப்ளம். யானை வந்து உள்ள ஊருக்குள்ள வந்துச்சுன்னா அதை ரெஸ்கியூ பண்ணுறதே எங்களுக்கு பிரச்சனை. எங்களுக்கு வந்து கும்கி யானை கூட்டிகிட்டு வந்து அதை வந்து ஒரு டீம் வச்சு ரெண்டு கண்டினியூவாக எங்கள் எங்கள் ஆளுங்கெல்லாம் தூங்கவே மாட்டாங்க. எங்களுக்கு ஆன்டி போச்சிங் வேட்டை தடுப்பு காவலர்கள்லாம் இருக்கிறாங்களா, அவங்கெல்லாம் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். அது எங்களுக்கு இழப்பு எங்களுக்கு நிறைய இருக்குது. எங்கள் ஆளுங்களுடைய இழப்பு நிறைய இருக்குது. நிறைய பேர் ஒரு கன்சர்வேட்டர் பாருங்க இறந்துருக்காரு. அதே மாதிரியே எங்கள் ஆளுங்களுடைய வாட்சர் இறந்துருக்குறாங்க. செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பவான் உக்காந்து யூரின் போயிருக்காரு. கரெக்டாக வந்து சிறுத்தை வந்து கழுத்தில் பிடிச்சி தூக்கிட்டு போயிடுச்சு. இறந்துட்டார், ஒன்றும் பண்ண முடியல. அந்த இடத்துல என்ன பண்ணீங்க, சிங்கிள் ஆள். அதே மாதிரி நிறைய இருக்குது காட்டுக்குள்ளே. அதான் காட்டுக்குள்ளே அதுக்கு தான் வந்து ஃபாரஸ்ட்டில் போகும்போது யாரும் இறங்காதீங்க, எதுக்கு சொல்கிறான்னு தெரிய தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. நம்மளுங்க செல்ஃபி எடுக்க போவாங்க தெரியுங்களா, அப்ப யானை திறந்தா அது அது ஹேபிட்ல இருக்கும்.
தெரியும்.
இது அது என்ன நினைப்புல இருக்குன்றது நம்ம திருப்பி அட்டாக் பண்ணால் என்ன பண்ணுறது? என்னுடைய நண்பர் கூட
எல்லா இடத்துலயும் இருக்காங்க. நாங்க கண்டிப்பா சொல்லி விடுறோம். எங்க டீச்சர் வராங்கன்னு நாங்க கண்டிப்பா சொல்லி விடுறோம்.
ஏன்னா அந்த
எல்லா சாங்சுரி, வைல்ட் லைஃப் சாங்சுரி எல்லா இடத்துலயும் இருக்காங்க. சார் கூட இப்போ எங்க பேட்ச்மேட் ஒருத்தங்களை காமிச்சாங்க. அந்த மாதிரி tamilnadu ல எல்லா இடத்துலயும் எங்க கூட ட்ரைனிங் வந்தவங்க எல்லா இடத்துலயுமே இருக்காங்க. அது ஒரு பாண்டிங் தான் எங்களுக்கு. எந்த ஹெல்ப் கேட்டாலும், என்ன ஒரு டவுட்னாலும் உடனே நாங்க கால் பண்ணி எங்க பேட்ச்மேட்ஸை தான் கேட்போம். இப்போ அதே ஒரு பாண்டிங் வந்து உங்களுக்குள்ளேயும் இருக்கணும் கன்சர்வேஷன் பொறுத்த வரைக்கும். அது மாதிரி நீங்க எங்க tamilnadu ல எங்க போனாலும் நாங்க கண்டிப்பா சொல்லி விடுறோம், எங்க டீச்சர் வராங்க. எங் எங்களுக்குமே வந்து இப்போ பச்சைமலை சார் சொன்னாங்க, அங்க வந்து ட்ரீ பிளாட் மூணு இருக்கு. அங்க போயிட்டு டா டார்மெண்ட்ரியில தங்கிக்கிற மாதிரி தங்கி ரெண்டு நாள் நீங்க சுத்தி பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி கொடைக்கானல், ஊட்டி எல்லா இடத்துலயுமே கவர்மெண்ட் ரெசார்ட் இருக்கு. நாங்க அது கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்ணி சொல்றோம். நீங்க போற மாதிரி இருந்தா ஃபேமிலியோட எதா இருந்தாலும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஏன்னா நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய
அப்படின்னு தான் இந்த பசங்களுக்கு போய் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்தணும். இது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா நான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்க நாலு பதில் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்னால எவ்வளோ பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பிளாஸ்டிக்கில் வந்து இதில் கேன்சர் வருதுன்றாங்க. அடையார் கேன்சர் சென்டரில் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து எண்பது பர்சன்ட் வந்து பாதிக்கப்பட்டவங்க கூலி ஆளுங்க தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என் நண்பர் வந்து வக்கீல், அவர் போய் பா எதிர்வினை கொடுத்து நம்ம நச்சுத்தன்மை உடையது. அது வந்து பன்னெண்டு பேர்த்தில் அந்த வரைக்கும் அந்த பிளட்டில் வந்து சாம்பிள் எடுத்துருக்கிறதுல அமெரிக்காவிலேயே எடுத்துட்டு இருக்காங்க, அந்த டெஸ்ட்லேயே சொல்லுது. அதனால தான் பிளாஸ்டிக் வந்து மேக்சிமம் யாரும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு வந்து நாங்கள் வந்து போகோபியான்னு ஒரு குப்பை பொறுக்க இதில் வந்து வேளாங்கண்ணியில் வந்து இந்தி நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதல் முறையாக வந்து ஒலிம்பிக்கில் நடக்கிறத வந்து இங்கே நம்ம நடத்தியிருக்கிறோம். அதில் வந்து இரநூறு ஸ்டூடெண்ட் இரநூறு ஸ்டூடெண்ட் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து நாங்கள் உண்மையாலுமே அதை பெருமையாக பேசுறது என்னென்னா, நாங்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வேளாங்கண்ணி கடற்கரையில் தான் நடத்தியிருக்கிறோம். அதை அது அது வந்து அவங்க ஒருத்தரையாச்சும்
டீச்சர்ஸ்க்கு அந்தந்த குறிப்பாக இந்த மாதிரி செமினார் போகும்போது இந்த டீச்சர்ஸ் அழைச்சிட்டு போய் அந்த நேராக நம்ம லேர்ன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நான் ஃபீல்டு விசிட் மேலே வந்து அந்த வண்டி ஒன்று ரெடி ரெடி பண்ணிடுறான். ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன், வாங்க ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துடுவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அப்படியே சப் சப்போஸ் நிதி பற்றாக்குறை இருந்ததுன்னா ஆளுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்ததுன்னா இப்போ நம்ம காமிச்சாங்க.
ஒன்றும் இல்லை, எனக்கு.
விழுந்தமாடிக்கிட்ட ஒரு பறவைகள் மாலை நேரத்தில் போனீங்கன்னா ரொம்ப தூரம் வேண்டியது விழுந்தமாடி, காரக்கடாவில் விழுந்தமாடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இந்த பக்கம் நல்ல தண்ணி இருக்குது, அந்த பக்கம் உப்பு தண்ணி இருக்குது, அவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது.
காரக்கடாவை
இவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அழைச்சிட்டு போனாங்க. அடுத்து எங்களுக்கு ரொம்ப நாள் தெரியவே தெரியாது. தலைஞாயிறு காப்பு காடுன்னு ஒன்று இருக்குது, நமக்கு தெரியவே தெரியாது. போன வருஷம் அழைச்சிட்டு போனாங்க மேடம் தான்.
மேங்க்ரோவ், பிச்சாவரம் மேங்க்ரோவ் மாதிரி இங்கேயும் மேங்க்ரோவ்.
இங்கேயே மேங்க்ரோவ்ஸ் இருக்குது. அது நமக்கு தெரியாத இடங்கள் இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா கோடியக்கரை இருக்குது. அப்புறம் பக்கத்தில் இன்னொரு அடுத்த டிஸ்ட்ரிக்டில் முத்துப்பேட்டை இருக்குது, லகூன் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அது யார் பப்ளிக் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அப்புறம் அடுத்தது அவங்களுடைய பப்ளிக் வந்து இவ்வளோ பே பண்ணணும், அழைச்சிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு கோடியக்கரையில் போய் அது பார்க்கறதுக்காக போயிருக்காங்க அவங்க டீம். அது மாதிரி எங்களையும் நீங்கள் வந்து இப்போ நாங்கள் போகிறத விட இப்போ நாங்கள் நாங்களாக போனோம்னா அது அவங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. போய் ஆஹா நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவோம். நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா அந்த இதெல்லாம் சொல்லுவீங்க, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவீங்க. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, சிரமம் கிடையாது. அவங்க ஒரு ஹண்ட்ரடோ ஹண்ட்ரட் ஃபிஃப்டியோ இவ்வளோ தான் வரும் ஒரு பர் ஹெட்டுக்கு. நீங்கள் வந்து அவங்கள அரேஞ்ச் பண்ணி நீங்கள் அதில் அழைச்சிட்டு போகணும்னு என்னுடைய ஒரு தடவை என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஒரு பையன்கிட்ட கொடுத்து நாங்கள் சாம்பார் முந்தியெல்லாம் பசங்க நமக்கு சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்க முந்தியெல்லாம் ஒரு காலத்தில். அவன்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னா அவன் என்ன பண்ணிட்டான்னா, உள்ள பிளாஸ்டிக் கேரி பேக்கில் கட்டின சாம்பார் ரசம் எல்லாத்தையும் அந்த கேரியரில் போட்டு கொடுத்து அனுப்பிடுவான். அது எதுக்காக சொல்கிறேன்னா, அது பழகிட்டாங்க மக்கள், பழகிட்டாங்க மக்கள். அவங்களும் வந்து ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கொடுக்கறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆனால் நீங்கள் கட்டாயப்படுத்தி நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போய் இவ்வளோ தான் கொடுக்கணும். மேக்ஸிமம் நான் துணிப்பை எடுத்துகிட்டு போயிருக்கேன். அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு சணல் பை இது மாதிரி பையாவது இருக்கும், மேக்ஸிமம் அட்லீஸ்ட். ஆக அந்த அளவுக்கு வந்து நமக்கு பிளாஸ்டிக் நமக்கு பாதிப்பு. நீங்கள் வேணால் ஒரு மாற்றா ஏற்பாடா இது மாதிரி ஒரு கூடை, வயக்கூடை, வயக்கூடைங்கிறது என்னென்னா ரொம்ப நாள் இருக்கும், ஷார்ட் டியூரேஷன் இருக்கிறதுனால அது அக்செப்டபிள். இப்போ நமக்கு தடை செஞ்சிருக்கிறது ஒன்றே ஒன்று தான் தடை செஞ்சுருக்காங்க மெயினாக பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும். தூக்கி எறியும் கேரி பேக், இந்த தூக்கி எறியும் அந்த பேக் மட்டும்தான் இப்போ தடை பண்ணியிருக்காங்க. ஐம்பது மைக்ரானுக்கு கீழே தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஐம்பது மைக்ரானுக்கு மேலே இருக்கிற பிளாஸ்டிக் தயாரிக்கிறவங்க இதையும் சேர்த்து தயாரிச்சிடுறாங்க. nagapattinam மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடைச்ச தகவல் படி ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த பிளாஸ்டிக் இந்த கேரி பேக் தடை பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு வேறு பக்கத்து மாநிலத்திலேருந்து கிடைக்குது ஈஸியாக. அதனால் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சரி அப்படி மலை மலையாக குவிஞ்சிருக்கு. நம்ம நாட்டு பிரச்சனை மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடு ப்ராப்ளம். உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் எப்படி கட்டுப்படுத்துறது ஒழிக்கிறதுன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. இப்போ தான் அதுக்கான மாற்றுப் பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. அதை எப்படி என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போ பிளாஸ்டிக்கை முழுசும் கவர்மெண்ட் ஒரே ஆர்டரில் தடை பண்ணிடலாம். வியாபாரிகள், வியாபாரிகள் சங்கம் இவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எங்கள் வியாபாரம் பாதிக்குது, ஏன்னா மக்களை பழக்கப்படுத்திட்டாங்க, போய் கேரி பேக்கில் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு மக்கள் பழகிட்டாங்க. எது இருந்தாலும் வியாபாரிகளும் வந்து கேரி பேக் தடை செய்யப்பட்டது தான். இன்னைக்கு எந்த இடத்துல கிடைக்கல சொல்லுங்க பார்ப்போம், எல்லா இடத்துலையும். அதனால நம்ம ஜென்ரேஷனை நம்ம ஜென்ரேஷனை காப்பாற்றுறதுக்காக நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம சாப்பிட்டா சாப்பிட்டு போகிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு தயவுசெய்து இந்த கேரி பேக்கில் வாங்கி இந்த சாம்பார், இந்த ரசம், இது பரோட்டா சூடாக இருக்கிறது, சூடாக இருக்கிற ஐட்டம் எதுவுமே வாங்கி கொடுக்காதீங்க உங்கள் ஜென்ரேஷனுக்காக. நான் மேக்ஸிமம் நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஜென்ரேஷனை நம்ம காப்பாற்றணும், நம்மளை நம்ம அப்பா அம்மா காப்பாற்றணும், நம்ம ஜென்ரேஷனை நம்ம காப்பாற்றணும்.